ஓவரா பண்ற கவின் தானே, அவனை பொம்பளை கெட்ட வரைக்கும் பார்த்தாச்சு, அவனை கெட்ட மட்டும்தான் பாக்கி.
நான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நூர் முகமது, கிருஷ்ணகிரி மாவட்டம்.
நல்லா தானே இருக்கும். வேற லெவல்ல இருக்கும் தல.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து
வரப்போறான் பாரு. அப்படியே புடிச்சிக்க ஓடிட்டுங்கடா.
மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் தெருநாய்களுடைய தொல்லை அதிகமாக இருக்கிறது. குழந்தைகள் வெளியே வர பயப்படுகிறார்கள். குழந்தைகள் கடைக்கு சென்று வரக்கூட தயங்குகிற சூழ்நிலை உருவாகுகிறது. மாவட்டம் முழுவதும் தெருநாய்களுடைய தொல்லை அதிகரித்து நாளுக்கு நாள் குழந்தைகளை, பெரியவர்களை துரத்துகின்ற, கடித்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும். மாவட்ட ஆட்சியர் நகராட்சி, ஊராட்சி மற்றும் அனைத்து துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இது சம்பந்தமாக ஆலோசனைகள் கூறி தெருநாய்களை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி மக்களை அமைதியாக சென்று வர ஏற்பாடு செய்ய வேண்டும். இரண்டாவது கோரிக்கை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் N H seven Bangalore to Kanyakumari, Bangalore to Pondicherry ஆகிய பகுதிகளிலிருந்து பேருந்துகள் இயங்கப்படுகிறது. குறிப்பாக பெங்களூரிலிருந்து வரக்கூடிய கர்நாடகா மாநிலத்தினுடைய பேருந்து வரும்போது பெங்களூரிலிருந்து கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் வந்து திருவண்ணாமலை வரை செல்கிறது. வரும்போது கிருஷ்ணகிரி நகருக்குள் கர்நாடகாவினுடைய பேருந்து வருவதில்லை. கேட்டால் நான் அதுவரை வந்து எங்களுக்கு நிறுத்தம் கிடையாது, ஆகவே நீங்கள் இங்கே இறங்கிக் கொள்ளுங்கள் என்று சென்னை சேலம் சந்திப்பு மேம்பாலம் ஆவின் மேம்பாலத்திற்கு கீழ் இறக்கிவிட்டு இரவில் செல்கின்ற சூழ்நிலை உருவாகிறது. பயணிகள் இறங்கி பேருந்து நிலையத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கிருந்து ஆட்டோவிற்கு இரவில் நூறு ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துதான் பேருந்து நிலையத்திற்கு வரவேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. கர்நாடகா பேருந்துகளை நகரத்தில் உள்ளே வந்து பேருந்து நிலையத்தில் வந்து செல்வதற்கு மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று தமிழக அரசு பேருந்தும் கூட இரவு நேரங்களில் திருவண்ணாமலை செல்லக்கூடிய பேருந்து மத்தூர், சாமல்பட்டி, சிங்காரப்பேட்டை ஆகிய பகுதிகளுக்கெல்லாம் இரவு நேரத்தில் வருவதில்லை என்று அந்த பகுதிகளுடைய மக்கள் கூறுகிறார்கள். மாவட்ட ஆட்சியர், போக்குவரத்து துறை அதிகாரிகள் உடனடியாக தமிழ்நாடு அரசு பேருந்து சாமல்பட்டி, ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை ஆகிய பகுதிகளில் இரவு நேரத்தில் உள்ளே சென்று வர ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கோரிக்கையாக வைக்கின்றோம். நன்றி.